ஆளடிச்சு உசா கோக்கம்பா 160000 வீரனமலை வெஞ்சி ஏத்துசாலை ரஞ்சி உசா வெயிச்சே தெரமயிலா தேய்லி இருந்தா ஆசை இருந்தா சக்தி இருந்தா தோடுரைய வீரனமலை வெஞ்சி ஏத்துசாலை ரஞ்சி உசா எஜுடே கட்டி উঠலைபா கட்டி উঠம்பா வீரனமலை வெஞ்சி ஏத்துசாலை ரஞ்சி உசா மாங்களே மாடுடல நம்பர் ஆறவர்களை நந்தி வரை என்ன சொல்றான் சொல்றா சொல்றான் நான் சொல்லிட்டேன் வீரனமலை மலை நந்தியற்ற நூத்தி ஆறான அவங்கள ஓடுறேண்டா ஓடுற தலைவர் பிரியசிங்கர் ஆ 160 நம்பர் கால் லெஃப்ட் லெஃப்ட் ஆ கண்டா கண்டா ரைட் சைடு லெஃப்ட் கண்டா வெயிர்வனுகால சேடுசி